வணக்கம் அன்பு இனிய தமிழ் மக்களே. பிரதோஷம் முடிஞ்சிச்சு. எல்லாம் பாலாபிஷேகத்துலேருந்து எல்லா அபிஷேகம் முடிஞ்சிச்சு. இப்போ அபிஷேகம் முடிஞ்சிட்டு தான் பார்க்குறீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தி அப்படின்னா வீடியோ எடுத்தோம்னா ஒழுங்காக விழுகாது. மக்கள் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு செதறி ஓடிக்கிட்டு இருப்பா. இப்போ அப்படி இல்லை, எல்லாத்தையும் இப்போ தத்ரூபமாக அழகாகவும் எடுத்திருக்கேன். அதனால் வெயிட் பண்ணி எடுத்தேன். இது எடுக்கும்போது மணி பார்த்தீங்கன்னா 6:30 மணி. கிழக்கு கோபுரம் பௌர்ணமி நாளை கழித்து ஒரு நாள் வெயிட்டிங்கு. ஆமாம், மக்கள் எந்த அளவுக்கு அலமோதுது அப்படின்னு பாருங்கள். எல்லாம் முடிஞ்சு பிரதோஷம் முடிஞ்சு பார்த்தி அப்படின்னாக்கா பெரிய நந்திக்கு மாலை அலங்காரம் பண்ணி எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா அந்த நேரத்தில் நான் இங்கே தரிசனம் பண்ணுறதோட இந்த நேரத்தில் தரிசனம் பண்ணோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு முழு அலங்காரமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த நேரம் தான் பார்த்தி அப்படின்னாக்கா கூட்டம் முன்னே இருந்ததை விட பிரதோஷம் நடக்கும் பெறும்போது இருந்த கூட்டத்தோடு இப்போ அதிகமான கூட்டமும் மக்களும் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வைக்கிறாங்க. எல்லாம் மேலே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதான் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய. லைட்டும் போட்டாங்க. மணி 6, 6:45 ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது இந்த தடவை. பார்க்குறங்க, உங்க பார்க்கும்போது நல்லாவே தெரியும். பெண்கள் கூட்டம் தான் அதிகம், ஆண்களை விட பெண்கள் கூட்டம் தான் அதிகம். இன்னும் 2 நாளில் பௌர்ணமி வந்துடும். அது கூட்டம் இன்னும் அலமோதும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள முக்கியமான லாட்ஜுகள் எல்லா லாட்ஜுகளும் ஃபுல்லாகி போச்சு ஃபுல்லாக. ஏன்னா மக்கள் கூட்டம் அந்தளவுக்கு திரண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எல்லாம் அபிஷேகம்லாம் முடிஞ்சதுனால இப்போ பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு. சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைனில் கட்டி மக்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே கீழே ஒருத்தர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், லைன் கட்டி போயிட்டுருக்கா கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது கூட்டம், அந்தளவுக்கு கூட்டம். நல்லா மாலை நேரம் வேலைனால ரொம்ப அழகாகவும் இருக்க வைக்கிது. பக்தர்களும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்காது வைக்காது. இந்த அலங்காரத்தை மறுபடியும் பார்க்க முடியாது. பிரதோஷத்துக்கு மறுபடியும் வர முடியுமான்னு தெரியாது. அதனால எல்லாருமே பார்த்தி அப்படின்னாக்கா கம்பல்சரி எல்லாருமே கட்டாயமாக வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க. நான் மாத்திரம் இல்லை, எல்லாருமே எடுக்கிறாங்க. அதையும் பாருங்கள். திக்கு முக்காடி போச்சு அந்த கோயிலை. அந்த பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கிட்டு ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கொடுத்தாங்க கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் பார்த்தி அப்படின்னாக்கா அந்த பிரசாதத்துக்காண்டி மக்கள் கூட்டம் அலமோதுது. கடவுளோட பிரசாதம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதுவும் திருவண்ணாமலையில் கிடைக்கிறதுங்கிறது சிவனோட பிரசாதம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்வழி பின்னாடி பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு அம்மா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பயங்கரமாக டெரராக வாக்குவாதம் பண்ணியிருக்கு. பெண்கள் எங்கே போனாலும் குழாய் அடி சென்றால் மாத்திரம் தீராது போல். ரைட்டு, அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தி அப்படின்னாக்கா லிங்கத்துக்கு பின்னாடி, நந்திக்கு பின்னாடி பார்த்தி அப்படின்னாக்கா அந்த பால் சந்தனம் கிந்தனம் பண்ணது பார்த்தி அப்படின்னா அப்படியே கீழே சிந்தி கிடக்குது. தரை ஃபுல்லாக படர்ந்து கிடக்குது. அது பின்னாடி உள்ளதாக மக்கள் பிடிக்கிறாங்க, பாட்டியில் பிடிக்கிறாங்க, மேலே தெளிக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆமாம், அது எப்படின்னா கடவுளோட ஆசீர்வாதம், நேரடி ஆசீர்வாதம் கிடைக்கிறதுல. அதனால பாருங்கள் எந்தளவுக்கு அபிஷேகம் பண்ணது எந்தளவுக்கு செதறி கிடக்குது அப்படின்னு பாருங்கள். அந்தளவுக்கு பிரமாண்டமாக பண்ணுவாங்க. பொதுமக்கள் எல்லாம் பாலுகள்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க, வச்சுருவாங்க. ஆமாம், மக்கள் கூட்டம் அப்படியே பறந்து விரிஞ்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி கூட்டத்தை மறுபடியும் பௌர்ணமிக்கு தான் பார்க்க முடியும். மற்ற எல்லா எந்த நேரம் எந்த நாளும் பார்க்கவே முடியாது. இந்த அவரெல்லாம் பெரியவரெல்லாம் பாட்டில் பிடிச்சி கொண்டு போகிறாப்புல இந்த அபிஷேகம் இதை நீரை சந்தனம் கலந்ததை, இது பால் கலந்தது இருக்க வைக்கும். இந்த காலேஜ் பொண்ணுங்க நிறையா பேர் எல்லாமே இப்போ லேடிஸ் தான் போகலாம். என்னன்னு தெரியல, ஆண்கள் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள். ஆண்கள் அதிகமாக இருப்பாங்க, பெண்கள் இந்த தடவை அதிகம், ஆண்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. என்னன்னு தெரியல, பெண்களுக்கு பக்தி கூடி போச்சு, ஆண்களுக்கு குறைஞ்சி போச்சு, என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஓகே, எது எப்படியோ ஆண்டவனை வந்து அருள் வந்து அனைவருக்கும் அருளாசி கொடுக்கட்டும். அது பௌர்ணமி நாளைக்கு ஒரு நாள் தாண்டி நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு அழகாக எடுத்திருக்கேன், தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பெரிய கோபுரம், கிழக்கு கோபுரம் தரிசனம் பண்ணிக்க ஆண்டவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். நன்றி.